இந்த பக்கம் இருக்கவங்க எல்லாம் பெண்ணின் பெயர் கொண்ட ஆண்கள் இந்த பக்கம் இருக்கவங்கலாம் ஆணின் பெயர் கொண்ட பெண்கள் இப்போ ஆண் பெயர் கொண்ட பெண்கள் தொடங்க போறோம் முதல் விஷயம் உங்க பேர் என்ன ஏன் அந்த பேர் வச்சாங்க ஷார்ட்டா சொல்லணும் ஏன்னா எல்லாரும் சொல்லல கரெக்டா இவ்வளவு நாளா என் மனசுக்குள்ள இருக்க விஷயத்த யாருக்கிட்ட சொல்லணும்னு சொல்லணும் அதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைச்சிருக்கு

எனக்கு உண்மையாகவே சொல்றேன் எனக்கு ஒவ்வொருத்தருக்கும் அடுத்து என்னவா இருக்கும் அப்படிங்கிற கியூரியாசிட்டி வந்து புகழேந்தியும் பிள்ளைங்க பொம்பளை பிள்ளைக்குப்பாங்க அது தெரியல எங்கள் அம்மாவுக்கு ஏதோ ஒரு அந்த வித்தியாசமா பேர் இருந்தது நல்ல பேராக தோணுச்சுன்னு புகழேந்தின்னு வச்சிருக்காங்க பட் அவங்களுக்கு தெரியாத அது ஆம்பளை பேருன்னும் தெரியாது ஓ அவங்க தெரியாது பிடிச்சிருக்குன்னு வச்சுட்டாங்க பிடிச்சிருக்குன்னு வச்சுட்டாங்க நீ ஏன் சொல்லுது நியாயமா ரொம்ப பீப்பன்ட்டில்ல ஆமாம் என்னோட பேர் பிரசன்னா பிரசன்னா கிரிக்கெட் பிளேயர் பிரசன்னான ஒரு ஃபேமஸ் கிரிக்கெட் பிளேயர் இருந்ததா சொன்னாங்க அவங்க மேல இருக்கிற இன்ட்ரஸ்ட்ல எனக்கு அந்த பேர் வச்சிருக்காங்க பக்கத்துல உங்க பேரு என்னோட பேர் அதிர்ஷ்ட தேவா அதிர்ஷ்ட தேவா பா இது ரொம்ப புது பேரா இருக்குங்க ஆம்பளை பேர் பொம்பளை பேருங்கற தாண்டி பேரே புதுசா இருக்கு அதிர்ஷ்ட தேவா எங்க தாத்தாவோட அம்மா பேரு ராஜம் பாட்டியோட அம்மா பேர் ரத்தினம் ரெண்டையும் சேர்த்து எங்க தாத்தா ராஜா ரத்தினம் ரெண்டு பாட்டியை சேர்த்து ஒரு தாத்தா உருவாக்கி இருக்காங்க தம்பி காமெடி வேண்டாம் நான் சொல்லிட்டேன் நானு காமெடி பண்ணாத காமொழி பண்ணாதானு சொல்லியிருக்கேன் நான் அங்கே அடிச்ச ஆயிரம் வாழ்க்கையிலேயே நான் அது கலங்கி போயிருக்கேன் இங்கே ஏதாவது ஆரம்பிச்சாதீங்க கல்பனா ஜோதிகான்னு நான் பிறக்கும் போது எங்கள் வீட்டில் தேன்கூடு இருந்ததா சொல்றாங்க அது எதிர் வீட்டில் ஒரு தமிழ் ஆசிரியர் இருந்திருக்காரு அவர்கிட்ட போய் இவருக்கு என்ன பேர் வைக்கலான்னு கேட்கும்போது ஒரு தமிழ் பேரா தேன்மொழின்னு வச்சுடுங்க

இந்த பேர் என்னன்னா என்னோட எங்க கொலசாமி பேருன்றனால இந்த பேர் வச்சிருக்காங்க என் பேரு முத்து காமாட்சி முத்து காமாட்சி அதாவது எங்க அப்பாவுக்கு சின்ன வயசுல அப்பா இறந்துட்டாங்க அப்பா வளர்த்தது எல்லாமே எங்க அப்பாவோட பெரியப்பா அதனால அந்த பேர் வச்சுட்டாங்க என் பேரு சிந்து சிந்து ஓ அம்மா வந்து கிராமத்துல படிக்காதவங்க தான் சோ அவங்களுக்கு இது ஆண் பெயரா பெண் பேரான்னு அப்போதைக்கு அவங்களுக்கு தெரியலையா சோ அதனால சிந்துன்னு வச்சுட்டாங்க இதெல்லாம் ஒரு காரணம்

அது ரொம்ப கஷ்டப்படலாம் பண்ணுன்ற அவசியம் இல்லை ஏதோ ஒரு பேரை வச்சு விட்டுருவோம் அப்படின்ட்டு அன்னக்குடி அன்னக்குடி அன்னக்குடியும் குடியும் பாரதராஜா படம் ஆமாம் சார் பரராஜா ஊர் தான் சார் ஊரும் ஊரு போவோம் ஆமாம் சார் தனி பக்கத்தில் அள்ளி நகரம் ஆனால் அந்த கான்செப்ட் நல்லா சொன்னீங்க எட்டு எட்டாவது பிள்ளை ஏதோ ஒரு பேரை வைங்க அது ஒன்று ரெண்டு பேத்தா புக்கை தேடி இடிங்களா எட்டாவது பிள்ளை அடுத்து தங்கச்சி வேற இருக்குல்ல சார் பெற்றோர் பெயர் காமாட்சி சார் காமாட்சி ஆமாம் சார் அம்மா பேரு வச்ச பேரையும் வச்சு காமத் அலையாஸ் தான் இன்னைக்கு வரல இருக்கிறேன் ஓகே காமத் அலையாஸ் காமாட்சி இதுக்கு காமாட்சியே பெட்ரு விருதுநகர் பகுதியா நீங்க தேனி அள்ளி நகரம் நான் பெரியகுளம் பெரியகுளம் உம் ஓகே ஓகே அந்த பகுதியில அதிகமா வைப்பாங்க காமராஜருடைய பேரே காமாட்சி தான் அப்படியா என்ன அப்படியா வாரம் அமைத்திரே வாரும் என்னுடைய அண்ணா பேர் மாரியப்பன் அடுத்து செந்தில்நாதன் மூணாவது அட் ஈஸ்ட் பொம்பளைப்பிளையா பிறக்கணும்னு ஆசைப்பட்டாங்க அம்மா கடைசியாக நானும் பையனாக பிறந்த உடனே சரி வீட்டில் கூப்பிட உமா உமான்னு கூப்பிடுவோன்னு சொல்லி பேர் வச்சாங்க பின்னல என் பேர் கண்மணி கண்மணி அப்புறம் பெரிய அண்ணாவுக்கு செல்வமணி ரெண்டாவது அண்ணா வந்து ராஜாமணி நான் வந்து கண்மணி ஓகே அப்புறம் தம்பி ஒருத்தர் தான் தங்கமணி மணியே மணியின் ஒளியே ஒளிரும் அணி புனைந்த அணியே என் பேர் சம்பங்கி சம்பங்கியா சம்பங்கின்னு ஒரு மலர் பேர் தான் பூ பேரு எங்கள் அப்பா கல்யாணம் ஆன புதுசில் அவங்க அவரோட ஃப்ரெண்டும் அவரும் ஒரு ஜென்டில்மேன் அக்ரிமெண்ட் ரெண்டு பேரும் வந்து பூ பேரை தான் வைக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க அந்தமாதிரி பேசிக்கிட்டு இருக்கும்போது அப்பாவோடய ஃப்ரெண்டுக்கு வந்து பெண் குழந்தை எங்கள் வீட்டில் நான் ஆண் குழந்தை ஆண் குழந்த பிறந்த என்ன பேர் வைக்கிறது தெரியல அவங்களுக்கு தெரியலப்பா தெரியல பெண் குழந்தைக்கு மல்லிகாலு பேர் வச்சுட்டாங்க அவர் வந்து மல்லிகாலு பேர் வச்சுட்டாங்க எனக்கு வந்து ஆணா இருந்ததுனால என்ன பேர் வைக்கணும் அப்படிங்கிறப்ப வேற எதுவும் இல்ல கனகாம்பரம் அது மாதிரி வைக்க முடியாது அதனால இதுதான் அந்த பேர் கொஞ்சம் சூட் ஆகும் அப்படிங்கறதுனால இந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க என்ன போய் பெல்